வணக்கம் நண்பர்களே. இதில் நம்ம வந்து மாட்டு செக்கு மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம ரெடி பண்ணி கொடுத்த மாட்டு செக்கு எண்ணெய். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஸ்டோன், அது கல். மேலே வந்து கம்ப்ளீட் கீழேருந்து மேலே வரைக்கும் கம்ப்ளீட் வந்து அது கட்டை. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பியூர் அந்த காலத்தில் பழமை வாய்ந்த மரச்செக்கெண்ணெய், சூடே இல்லாத எண்ணெய்ன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து அதிக ஆர்பிஎம்மில் வந்து ஓட்டும்போது அது ரொம்ப சூடாகி அந்த ஹீட் சென்சிட்டிவ் நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து ஒரு சில வைட்டமின்ஸ் எல்லாம் வந்து இறந்து போயிடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாடு ரொம்ப ஸ்லோவாக தான் சுற்றும். Two to three rotation per மினிட்க்கு மேலே அதால் சுற்றவே முடியாது. ஓகேங்களா? ஸோ நீங்களே வந்து யோசித்து பார்த்துக்கோங்க. இந்த காலத்துலேயும் நம்ம இன்னமும் வந்து மரபை மறக்காமல் மாட்டு செக்கெண்ணெயை வந்து கிராமத்து ஆளுங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அதில் எந்த லெவலுக்கு வந்து மருத்துவ குணம் இருக்கும்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி சேம் பிஸ்னஸ் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணணுமா நம்மளை வந்து பிங் பண்ணுங்கள். எப்படி வந்து இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணலான்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை என்ன வந்து வாங்கி விற்கணுமா அதுவும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் வந்து பிங் பண்ணுங்கள். Thank you guys.